ஹாய்ங்க, நேற்றே நம்ம ஹோம் ஷாப் எல்லாம் அழகாக ரெடி பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அதில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்ஸ்க்குமே ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் ப்ராப்பராக ரெடி பண்ணி முடிச்சாச்சு. ஏன்னா அது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் என்னெல்லாம் வச்சுருக்கோம்னு சொல்லி கஸ்டமர்கிட்ட ஈஸியாக ஷோ பண்ண முடியும். அதுவே எனக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக போயிடுச்சுங்க. நேற்று பிரணிக்குட்டிக்கு ஃபஸ்ட் டே ஸ்கூலுன்றதுனால அவனுக்கு சாதம் வடித்து சொரக்காய் சாம்பாரும் கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணி நல்லா ரைஸை வந்து மிக்ஸ் பண்ணி பவுலில் போட்டு கொடுத்துட்டேன். ப்ளஸ் ஃபிங்கர் ஃப்ரை வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. மார்னிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா தோசையும் ரெண்டு பக்கம் சட்னியும் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இப்போ எல்கேஜிலேருந்து சார் வந்து யூகேஜிக்கு போகிறாரு. எனக்கே அது ஒரு பெரிய ஒரு ஹாப்பியாக தான் இருந்தது, அதுக்குள்ளே வளர்ந்துட்டான் அப்படின்ற மாதிரி. ஸோ பிரணி மட்டும் இல்லைங்க, நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடியாகி ஸ்கூலுக்கு ரொம்பவே ஏர்லியராக பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்றாங்க. ரொம்ப ஹாப்பியாக அவங்க பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் மட்டும்தான் ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அவ்வளோ அழுத ஜென்ரேஷன் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ எல்லா வேலையும் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலையும் கட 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 கடன்னு முடிச்சுட்டு, ஸோ எனக்கு ஒரு நேற்று ஒரு ஆர்டர் வந்திருந்தது, சாக்லேட் ஆர்டர். ஸோ சாக்லேட் ஆர்டரோடு சேர்த்து பல்காக கொஞ்சம் ஸ்டாக் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நேற்று கஸ்டமர் கேட்டிருந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல்லேருந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. 60 சாக்லேட் கேட்டிருந்தாங்க. ஒரு ஒரு ஃப்ளேவர்லேயும் 20 20 சாக்லேட் வந்து கேட்டிருந்தாங்க. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் நட்ஸோட ஆட் பண்ணி அவங்களுக்கு கேட்டிருந்தாங்க. எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் எனக்கு வேணும் அப்படின்றது மென்ஷனும் பண்ணியிருந்தாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துட்டு, ஸோ பத்தாததுக்கு நிறைய ஷேப்ஸ் வந்து நம்ம பெருசு பெருசாக இருக்கக்கூடிய ஷேப்ஸ் மட்டும் ஆட் பண்ணி, ஸோ தனித்தனி தனித்தனி பாக்ஸஸில் போட்டுட்டு, ஏன்னா அவங்க அப்படி தான் கேட்டிருந்தாங்க. டெய்ரி தனியாக, டார்க் தனியாக, ஒயிட் தனியாக அப்படின்னு சொல்லி மூணுமே எனக்கு எழுதி ஒரு பாக்ஸில் அழகாக சில்வர் பேப்பர் வச்சு எனக்கு பேக் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கேட்டிருந்த மாதிரியே அழகாக நம்ம ரெடி பண்ணி பார்சல் ரெடி பண்ணியாச்சு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நேற்று மட்டும் அவ்வளோ ஒரு வேலை இருந்தது. சாக்லேட் ரெடி பண்ணணும் அப்படின்னா ஒரு நாள் உட்காந்தோம் அப்படின்னா ஒரு 3 கிலோ 4 கிலோ கட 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 நம்மளால் மேக் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் அழகாக ரெடி பண்ணி முடிச்சு அந்த பார்சலும் ரெடி பண்ணி கையோடு போய் கொரியரும் பண்ணிட்டோம். ஸோ வில்லேஜுன்றதுனால கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்குது கொரியர் ஆஃபீஸு. ஸோ நம்ம ட்ராவல் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்குது. ஸோ ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா மேக்ஸிமம் 45 மினிட்ஸ் வேஸ்ட்டு தான் ஆகும். ஏன்னா பிக்கப் எடுக்க வராங்க அப்படின்னா எப்போ வருவாங்கன்னு தெரியாது. நம்ம கையில் ப்ராடக்ட்டை வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னம்னா பயந்துக்கிட்டே இருப்போம். ஸோ ப்ராடக்ட் நம்மக்கிட்ட இருந்து கொரியருக்கு மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது கஸ்டமர் கேட்ட டைமுக்கு கரெக்டாக மூவ் ஆயிடும்ல. ஸோ அந்த காரணத்துக்காகவே நம்ம அழகாக ட்ராவல் பண்ணி மூவ் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஸோ சாக்லேட் மேக் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய பவுல் தேவைப்படுது. ஸோ இவ்வளோ சாக்லேட் செய்யணும்னா கண்டிப்பாக ஒரு 5-6 பவுல் இருக்கணும் இல்லையா? அதுக்காக நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தது தான் இந்த காம்போ செட்டு. சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு நான் வீடியோக்கு கீழே கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் செக் பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா 3 பீஸ் செட்டு, அதாவது காம்போவில் பெரிய பவுலு, ஸ்மாலு, அப்புறம் ரொம்ப குட்டி. பரவாயில்ல, 233 ரூபா தான். வெறும் 233 மட்டும்தான் ஆன்லைனில் பே பண்ணோம் அப்படின்னா. ஸோ நம்ம ஜிபே கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்து வாங்குறோம் அப்படின்னா கொஞ்சம் தாங்க வேரியேஷன் ஆகுது. ஆனால் 300 ருபிக்குள்ளே 3 பவுல் வந்து இவ்வளோ கனமாக வந்து கொடுக்கறது வந்து ரேர் தான். நிறைய ஷாப்ஸ்லலாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பவுல் மட்டுமே 250க்கு மேலே வரும். ஸோ சூப்பராக இருந்தது இந்த ப்ராடக்ட்டு. நமக்கு தேவையானதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. ஸோ மீஷோவில் ஒரு இம்பார்ட்டன்ட் கைட்லைன்ஸ், நம்மளை மீஷோ அஃபிலியேட் கமிஷனை பற்றி, அது நம்ம எப்படி ஏர்ன் பண்ணணுன்றதை பற்றி அவங்களே ஒரு க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லா மீஷோ ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கனாலே ஜென்ரலான சென்டரில் ஒரு மிடில் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, ஸோ நம்ம எந்த மாதிரி வந்து நம்ம ரீல்ஸ் வந்து ரெடி பண்ணணும், எப்படி வீடியோ ரெடி பண்ணணும், ஒரு போஸ்ட் வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியர் கட்டாக யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல், ஸோ ஈச் அண்ட் எவ்ரி திங்க்குமே அவங்க கிளியர்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ படிக்க தெரியாதவங்க கூட, அதாவது இங்கிலீஷ் ரீட் பண்ணி எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண தெரியாதவங்களுக்கு கூட பக்கத்தில் இருக்கிறவங்க யார்ட்டையாவது காமிச்சு நம்ம அந்த ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஜஸ்ட் அதை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி நீங்கள் கூகுளில் போயிட்டு இங்கிலீஷ் டு தமிழ் கொடுத்தீங்கனாலே அதில் அழகாக பேஸ்ட் பண்ணணும்னாலே நிறைய விஷயங்கள் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எதுக்காக நான் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, அஃபிலியேட் ப்ரோக்ராம் மூலமாக நம்ம எவ்வளோ விஷயங்கள் வந்து ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்றது கண்கூடாவே நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இதில் அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாதுன்ற ஃபுல் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. அஃபிலியேட் ப்ரோக்ராம் மூலமாக குட்டி குட்டியான நமக்கு வந்து பேசிவ் இன்கம் கிடைச்சாலும் அது நம்ம ரெகுலரைஸாக பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் வந்து எடுக்க முடியும். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸும் மீஷோவில் நம்ம எப்படிலாம் ஏர்ன் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸும் ஸோ நம்மளோட அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக நான் வந்து நம்மளோட ஃபுல் பிஸ்னஸ் விலாகு கூடயும் home to business vlog கூடயும் ஆட் பண்ணியிருப்பேன். அப்படி இல்லைன்னா செப்பரேட்டடாகவும் போடுவேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you.